ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? அன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சாதத்துக்கு இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரியான ஒரு சூப்பரான சைட் டிஷ் தாங்க. டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக செய்ய போகிறோங்க. அதுக்கு பாருங்கள், கொஞ்சமாக முட்டைக்கோசு, மல்லி இலை எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேங்க. இது கூட என்னென்ன பொருள் சேர்த்து இன்னும் நம்ம சூப்பரான ஒரு சைட் டிஷ் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு துவையல் தாங்க, சட்னி தாங்க செய்ய போகிறப்ப. வாங்க இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு நம்ம ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி காஞ்சதும் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடலெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், நீங்கள் எப்போவும் ரெகுலராக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சது இதில் ரெண்டு வரமிளகா வந்து ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாங்க. இது போல் கிள்ளி சேர்த்துக்கலாங்க. இது நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சிருக்கிறனால போட்டோடனே நல்லா உப்பி பொரிஞ்சு வந்துருங்க, கருகிடக்கூடாதுங்க. இப்போது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பச்சைக்கடலை பருப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த சட்னி வந்து ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப இந்த சட்னி வந்து செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு மணமாகவும் சுவையாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு பருப்பும் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பருப்பும் கருகிடாமல் நம்மளுக்கு அந்த பொன்னிறமாக வந்து பொரிஞ்சு வந்தாலே போதுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. அதை சேர்த்திட்டு இப்போ நாம் இந்த வெட்டி வச்சுக்கிற முட்டைக்கோஸ் வந்து சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதை மட்டும் சேர்த்தி நம்ம வதக்கலாங்க. இதை நல்லா நம்ம வெந்து வர அளவுக்கு இந்த எண்ணெயிலே வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வதக்கி விடணுங்க. இது அப்போ தான் வந்து நம்மளுக்கு சட்னி அந்த பச்சை வாடை இல்லாமல் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நம்ம வதக்குனதே கலர் சேஞ்ச் ஆகி இது போல் நல்லா லைட்டாக பொன்னிறமாக வருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த வெட்டி வச்சுக்கிற மல்லி இலையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம நான் தண்டோடு தான் வெட்டி வச்சுக்கிறேங்க. நம்ம துவையில அரைக்கிறனால தண்டையும் சேர்த்தி தான் நான் அரைக்க போகிறேங்க.
இப்போ இது கூடவே நாம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு கொட்டுப்பா ரெண்டு ரெண்டு கொட்டைப்பாக்கு அளவுக்கு ரெண்டு கொட்டை அளவுக்கு வந்து புளி சேர்த்துக்கலாங்க. நம்ம துவையல் எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் புளிப்பு காரம் எல்லாம் உப்பு எல்லாமே ஈவனாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை பொறுத்து நீங்கள் சேர்த்திக்கலாங்க. இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து துருவி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்து நம்ம இது கூடவே வறுத்துக்கலாங்க. நம்ம இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. ஏன்னா நம்ம கோஸ் வந்து நல்லா வதங்கலினா ஒரு ஸ்மெல் வந்து வருங்க. அது பிடிச்சவங்க சாப்பிட்ருவாங்க, அது பிடிக்காதவங்களுக்கு வந்து பிடிக்காதுங்க. அதனால் நல்லா வறுத்துட்டோம்னா எதில் செஞ்சது அப்படின்னே தெரியாத அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ச துவையல். நீங்கள் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் இது வந்து ரொம்ப மேட்சிங்காக இருக்குங்க. சாதத்தோடையும் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க. வெரைட்டி மீல்ஸாக நம்ம ஃப்ரைட் ரைஸ்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, லெமன் ஃப்ரைட் ரைஸு, தக்காளி தேங்காய் சாதம் எல்லாத்துக்குமே மேட்சிங்காக இருக்குங்க தொட்டுக்கிறதுக்கு. வெறும் தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நாம் உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நம்ம நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு பூண்டு பல் வந்து பெருசாக இருக்கனால ஒரே ஒரு பல் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் அளவு அதிகமாக சேர்த்துற மாதிரி இருந்தால் இன்னும் ரெண்டு பூண்டு பல் கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அது சூடு ஆறுனதையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போது நம்மளுக்கு நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம அதில் சேர்த்திக்கலாங்க.
நம்ம ஒரு டிஷ்ஷை வந்து பல வகையாக செய்யலாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்குங்க. அது போல் இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஒரு டேஸ்ட்டோடு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் நான் வந்து இந்த பாத்திரத்தை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த பதத்துக்கு நம்மளுக்கு முட்டைக்கோசில் அரைச்சது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே சொன்னால் மட்டும்தான் தெரியுங்க, இல்லைன்னா தெரியாதுங்க. அந்த பூண்டு, நம்மளுக்கு அந்த பச்சைக்கடலை பருப்பு, மல்லி இலை எல்லாம் சேர்ந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு மணமாக நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க. இந்த தட்டில் நான் வந்து சாதத்துக்கு தான் அரைச்சிருக்கிறேங்க. நீங்கள் இட்லி தோசைக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இது கூட தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து கடுகு உளுந்தம் பருப்புலாம் தாளித்து கொட்டி கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம தேங்காய் சட்னிக்கு தாளித்து கொட்டுறது போலயே தாளித்து கொட்டிக்கலாங்க. சாதத்துக்கு வேணாலும் கொட்டிக்கலாங்க. சும்மாவே இது தாளித்து கொட்டாமையே சாதத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இது கூட ஒரு அப்பளம் மட்டும் நீங்கள் சுட்டு கொடுத்தா கூட போதுங்க. குழந்தைங்க வந்து வயிறு நிறையா சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. எண்ணத்தில் செஞ்சது அப்படின்னு சொல்லி முட்டைக்கோஸ் சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க இது. பாருங்கள், சுவையான முட்டைக்கோஸ் துவையல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லிகளோடு சேர்ந்து இந்த மல்லி வாசத்தோட சூப்பராக சுவையாக இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. சுட சுட சாதத்தோட நீங்கள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா வயிறு நிறைய சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட்லாம் போலயே தோன்ற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு சாதத்தோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.